ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அன்பா இருந்தவங்க, ரொம்ப அக்கறையா இருந்தவங்க பேசாம இருக்காங்கன்னா அவங்ககிட்ட போய் கெஞ்சாதீங்க, தேடி போகாதீங்க, அதே போல விவாதிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்படி எதுவுமே பண்ணாம இதை மட்டும் பண்ணுங்க. இப்படி பண்றதுனால உங்க மதிப்பு கொஞ்சம் உயருங்க. மதிக்காததுனால தானே உங்களை அலைய விடுறாங்க, தேட விடுறாங்க, அலட்சியப்படுத்துறாங்க, பேசாம இருக்கிறாங்க. அப்போ அந்த மதிப்பை முதல்ல வர வைக்கணும். அதுக்கு இதை மாதிரி நீங்க பண்ணுனா போதும். கண்டிப்பா பேசாம மதிக்காம இருக்கிற உறவுகளை நீங்க தேடி போகாம, அவங்கள்ட்ட போய் கெஞ்சாம, அதே போல அவங்ககிட்ட எதுக்கு பேசல அப்படின்னு சொல்லி விவாதம் பண்ணாம நீங்க இருந்தாலே, இருந்து இதே மாதிரி பண்ணுனா உங்க மீது மதிப்பு வரும். கண்டிப்பா அவங்க வந்து பேசுவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒருத்தங்க உங்ககிட்ட பேசாம இருக்காங்க அப்படின்னா நீங்க உடனே பண்ற வேலை என்னவா தெரியுமா இருக்கும்? போய் கெஞ்சிட்டு நிற்பீங்க. பேசு பேசு பேசுன்னு சொல்லி அவங்க பின்னால துரத்துவீங்க. இப்படியெல்லாம் துரத்தவும் செய்யாதீங்க, கெஞ்சவும் செய்யாதீங்க. அவங்க இப்படி பண்ணுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அமைதியா இருங்கங்க. அமைதியா இருந்தாலே போதும் நான் சொல்லுவேன். ஏன்னா அமைதியா இருந்தாலே அவங்க வந்து மதிப்பாங்களா, அது எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா நீங்க கெஞ்சுறதுனாலயோ, நீங்க புண்ணால துரத்துறதுனாலயோ, அவங்கள தேடி போறதுனாலயோ, அதே போல எதுக்காக பேசலை, ஏன் பேசலை அப்படின்னு சொல்லி நீங்க அவங்ககிட்ட சண்டை போடுறதுனாலயோ எதுவுமே நடக்க போறாது. அட் the same time மௌனமா இருந்து பாருங்க. நீங்க நிறைய விவாதிச்சு, அதாவது அவங்ககிட்ட போய் காரணம் கேட்டு நிற்கும் போது வர அதுக்குள்ள பதில் வராது. ஆனா நீங்க அமைதியா இருந்து பாருங்க, கண்டிப்பா அவங்க யோசிக்க தொடங்குவாங்க. ஏன்னா உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்கள நீங்க இது நாள் வர புரிய வைக்கல. எப்பனாலும் இறங்கி இறங்கி போய் பேசிட்டு இருந்தீங்கல்ல, கெஞ்சிட்டு நின்னீங்கல்ல. இப்போ நீங்க பேசல, கெஞ்சல, தேடி போகல, விவாதிக்கல, சண்டை போடல அப்படிங்கும்போது உங்க மௌனம் அவங்கள பாதிக்கும். அப்பந்தான் உங்களை பற்றி அவங்க ஃபீல் பண்ணவே தொடங்குவாங்க. என்னடா இவங்க பேசல, பின்னால நம்மளை சுத்தி வரல, என்னாச்சு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி உங்க மௌனம்தான் அவங்கள யோசிக்க வைக்கும். அதுக்கு இல்லாம ஏன் பேசல, எதுக்கு பேசல அப்படின்னு சொல்லி விவாதம் பண்ணாதீங்க. அவங்க மதிக்கணும்னு சொல்லி ஆசைப்படாதீங்க. நீங்க உங்க மதிப்பை உணருங்க அப்படின்னு சொல்லுவேன்.
என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாங்க, நீங்கள் உங்கள் மதிப்பை உணரணும். நீங்கள் யார், உங்கள் கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை நீங்கள் மதிப்பை உணரணும். இப்படி உணரும் போது தான் உங்கள் மதிப்பு என்னன்னு உங்களுக்கே தெரியும். இவ்வளோ நாளும் நீங்கள் அவங்களுக்காகவே நேரத்தை ஒதுக்குனீங்கல்ல, அவங்களுக்கு எப்படிலாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களே சுற்றி சுற்றி அவங்களே யோசிச்சுட்டு இருந்தீங்கல்ல, உங்களை நீங்கள் யோசிக்கிறதுக்கு மறந்துட்டீங்கல்ல. இனி உங்களை நீங்கள் உணருங்கள், உங்கள் மதிப்பை நீங்கள் உணருங்கள். நீங்கள் அவங்களுக்காகவே வாழ்ந்து உங்கள் உண்மையான கேரக்டரை தொலைச்சிடாதீங்க. தொலைக்காம உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்கள் மதிப்பு என்ன, இதை முதல்ல நீங்கள் உணர்ந்துட்டு உங்களுக்காக நேரத்தை ஒதுக்குங்க. உங்கள் வாழ்க்கை என்ன அப்படின்னு சொல்லி ஃபுல் கான்சன்ட்ரேஷனையும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வாங்க. இப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்க பேசாமல் இருக்கிறவங்க என்னடா எப்பவுமே இவங்க எதையோ பறி கொடுத்தது மாதிரி இருப்பாங்களே, இப்போ ஹாப்பியாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி சிந்திக்க வைக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தேடி போகிறதுனாலையோ நீங்கள் அவங்கக்கிட்ட சண்டை போடுறதுனாலையோ இதெல்லாம் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. அளவுக்கு அதிகமாக பேசாதீங்க. தொண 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 தொணன்னு நீங்கள் பேசும்போது அங்கே உங்கள் மதிப்பு குறையும். எது தேவையோ, எந்த நேரத்தில் பேசணுமோ அதை மட்டும்தான் பேசணும். மற்ற நேரங்களில் உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. சுயமரியாதை இழந்துதான் ஒரு உறவு வேணும் அப்படின்னா அந்த உறவு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. சுயமரியாதை மனிதனுக்கு முக்கியம். இங்க பாருங்க, இன்றைய காலகட்டத்துல நிறைய பேர் என்னன்னா முதல்ல பழகும் போது ரொம்ப அன்பை கொட்டி கொட்டி கொடுத்துருது. அதுக்கு பிறகு நாட்கள் செல்ல செல்ல அலட்சியப்படுத்தப்படுவீங்க. இவங்க தானே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வரும். அதனால தான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், எனி டைம் அவங்களுக்கு அவைலபிளாக இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி. ஒரு கார்டன் இருக்கு, அதில் ஒரு பட்டாம்பூச்சி பறக்குதுன்னா அந்த பட்டாம்பூச்சிக்கு பின்னால் நீங்கள் துரத்தி செல்லக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கக்கூடாது. அந்த பட்டாம்பூச்சி உங்களை தேடி வர வைக்கணும். அப்படின்னா நீங்கள் ஒரு மலராக இருக்கணும், மதிப்பு மிகுந்தவங்களா இருக்கணும். நீங்கள் மதிப்பு மிகுந்தவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் தேடி போகக்கூடிய அவசியம் கிடையாது. கண்டிப்பாக அவங்களே தேடி வருவாங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்க தேடி வருவாங்க. அப்போ இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னா, புரியுதா? உங்க மதிப்பை நீங்க வளர்த்துக்குங்க. யாரையும் நீங்க தேடி போகணும்னு ஒரு அவசியம் கிடையாது. அவங்க தேடி வரணும்னா நீங்க உங்க தகுதியில உயர்ந்தவர்களா இருக்கணும். அப்படின்னா தான் அவங்க உங்களை தேடி வருவாங்க. நீங்க பேசாதவங்களுக்காக கெஞ்சி கண்ணீர் வடித்து அவங்கக்கிட்ட போய் தேடி போய் விவாதம் பண்ணினீங்கன்னா ரொம்ப ரொம்ப அலட்சியப்படுத்தப்பட்டு உங்கள் வாழ்க்கை உங்கள் எதிர்காலம் கெட்டு போகும். அதனால தான் நான் சொல்கிறேன், போகிறவங்க போகிறேன் போகிறேன்னு சொல்கிறாங்களா, பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லி அலட்சியப்படுத்துகிறாங்களா, விட்டுருங்க. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், எங்களால் அவங்கள விட முடியலையே அப்படின்னு சொல்லி. இதுக்குள்ள ரீசனும் நான் சொல்லித்தரேன். எப்படின்னா, நீங்கள் முதல்ல நீங்கள் பேசி பழகும்போது அவங்க உங்களுக்கு அளவு கடந்த அளவு காசு செலவழிச்சிருக்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறது எல்லாமே டைமண்டோ நகையோ இல்லைன்னா அதிக அளவு காசோ இல்லைங்க. அவங்க ஆறுதலான வார்த்தை, அன்பான பேச்சு, இதை முதல்ல அளவு கடந்த அளவு தந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நடந்ததுனால தான் உங்கள் சப் மைண்டில் என்ன ஆயிரும்னா ரெஜிஸ்டர் ஆயிரும். உங்களை தெரியாமையே அந்த சப் மைண்டுக்குள்ள, ஓ இவங்க ரொம்ப நம்மக்கிட்ட அன்பா இருக்காங்க, ஆசையா இருக்காங்க அப்படிங்கிறது உங்க சப் மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆனதுனால தான் இப்போ இவ்வளவோ அவங்க கஷ்டப்படுத்தின பிறகு வர அவங்கள விட முடியாம நீங்க கலங்கி போயிருக்கீங்க. ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்குங்க, இப்போ ஒரு ஃபிலிம் பார்க்குறீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துக்கு போறீங்க. முதல்ல போகும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அதை அறிஞ்சிக்குவீங்க தானே. அதுக்கு பிறகு திருப்பி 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 நீங்கள் அதே பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு சலிப்பு வருது இல்லை? அதனால தான் நீங்கள் அளவு கலந்த அளவு அவங்களுக்கு அவைலபிளாக இருந்து இறங்கி போக போக இவங்க தானே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுறீங்க. முதல்ல நீங்கள் நல்லா இருக்கணும், அப்பந்தான் அவங்க உங்களை தேடி வருவாங்க. அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. இந்த சப் மைண்டு இவங்க இதனால தான் அவங்க தேடி போக வர வைக்குது. அவங்கள பார்க்கணும், அவங்ககிட்ட பேசணும், அதுக்கு காரணம் வந்து இதுதான். சரி, இப்போ கொஞ்ச நாளைக்கு நீங்க இதுல இருந்து வெளியே வரணும்னா இது வந்து நல்ல எண்ணமா இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது உங்க மனசு வெறுக்கும்படி அவங்க பேசியிருந்தா வர இதுல இருந்து நான் எப்படியாவது வெளியே வரணும், இவங்க ரொம்ப என்னை அவாய்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வருதுன்னா, நீங்க அதே இதை பழையபடி அவங்க காய தந்ததை நீங்க திருப்பி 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 யோசிக்கும் போது கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த மைண்டு என்ன சொல்லும் தெரியுமா? எவ்வளவு நாள் தான் இதை பற்றி யோசிச்சுட்டே இருக்குது, நம்ம கடமை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த மனிதனுடைய மெமரி வந்து உங்க கடமையில கவனத்தை செலுத்திடும். அதனால தான் மொத இருக்கிற அந்த காயங்கள், அந்த வலி, அந்த வேதனை, அந்த பிரிவு தாங்க முடியாம இருக்கும். நாட்கள் போக போக பழகிருப்பாங்க. இதுக்கு இதுதான் ரீசன். வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. உங்க மதிப்பை நீங்க உயர்த்தும் போது கண்டிப்பா உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போனவங்க, அலைய விட்டவங்க, பேசாம தேட வச்சவங்க, நீங்க உங்க விவாதிச்சாலும் அதை கேட்காம ஏதோ ஒன்று வந்து பேசிட்டு போகுது அப்படின்னு சொல்லி யோசித்தவங்கெல்லாம் தேடி வர வைக்கணும்னா உங்கள் மதிப்பை நீங்கள் உயர்த்தணும். உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தணும். ஹார்ட் ஒர்க் போடுங்க. வாழ்க்கையில் உயர்ந்த நிலைமைக்கு வாங்க. யாரெல்லாம் பேசாமல் போனாங்களோ அவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.